Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். எஸ், KKR batting பண்ணிட்டு இருக்காங்க. ஈடன் கார்டனில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன ஆச்சுன்னு கடகடன்னு பார்த்துருப்போம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை. ரைட், Rahane தான் டாஸ் ஜெயிச்சா நாங்கள் பேட்டிங் எடுத்துக்கிறோம். நாங்கள் தோனி கூட கேட்டாங்க என்ன பண்ணியிருப்பேன்னு. We were not sure, 50-50 அப்படின்னாரு. அண்ட் மூணு சேஞ்ச் பண்ணிட்டாங்க டக்குன்னு CSK. யா, urvilpatel அந்த புது பையன் அவரும் வந்திருக்காரு. யங்ஸ்டர்ஸு இன்னும் ரெண்டு யங்ஸ்டர் வந்திருக்காங்க, கான்வே அண்ட் அஸ்வின். ஆமாம், சாம் கரன்லாம் ட்ராப் பண்ணிட்டாங்க, ஹூடாலாம் ட்ராப் பண்ணிட்டாங்க. சாம் கரனோட 1000 ரன்னு பாவம், அந்த 3 ரன் மிஸ் ஆகுது, இருக்கட்டும். ரைட், அட்டாக்கிங் எடுத்தோன்னே அட்டாக் தானே. சுனில் நாராயண் அண்ட் குர்பேஸ். குர்பேஸ் சீக்கிரம் அவுட் பண்ணிட்டாங்க. Caught Noor bowled by Kamboj, 11 run தான் எடுக்க முடிஞ்சுது. Sunil Narine super stumping by msdhoni, bowled by Noor, stump ஆகிட்டார். 26 ரன் 17 பாலில், 6 ஃபோர் ஒரு சிக்ஸு. அண்ட் ஆன் the பேடில் பட்டு ரோல் ஆச்சு. இப்போ நீங்கள் கேட்பீங்க, க்ளவுஸை ஸ்டம்புக்கு முன்னாடி தானே கலெக்ட் பண்ணார், அது ரூலில் அலோடு இல்லை. ஸ்டம்புக்கு பின்னாடி தான் நீங்கள் கலெக்ட் பண்ண முடியும். பால் கிராஸ் ஆகிறதுக்குள்ளே க்ளவுஸை முன்னாடி கொண்டு போக முடியாது. பட் ஆன் ஒன் கண்டிஷன், அந்த பால் வரும்போது it touched Narine's pad, அதனால் keeper can touch that ball. ஸ்டம்புக்கு முன்னாடியே கலெக்ட் பண்ணலாம். அதுதான் அவர் பண்ணார். அதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது. சுனில் நாராயணன் பேடில் பட்டு ஒரு உருண்டது, டக்குன்னு எடுத்து ஸ்டம்ப் பண்ணிட்டாரு. ரீப்ளேயில் பார்த்தா ஸ்டம்ப். ஏன்னா ரொம்ப அவர் பாட்டு பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தார் சுனில் நாராயண். ஆனால் 26 17 பால், 4 ஃபோர் ஒரு சிக்ஸு. ஸ்பெஷலி அஸ்வினை தான் போட்டு அடிச்சார் பயங்கரமாக. அஸ்வினை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் விளையாட வச்சாங்க எனக்கு தெரியல. செகண்ட் திங் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளேக்குள்ளே கொடுக்காதீங்க கொடுக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். திருப்பி கொண்டு போய் அவர்கிட்ட போய் கொடுத்தீங்கன்னா பவர் பிளேயில் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 14 ரன் அடிச்சிட்டாரு. அப்புறம் பவர் பிளே முடிஞ்சு 2 ரன் தான் எடுக்க முடிஞ்சுது. பட் ஓவராக 3 ஓவர் போட்டு 19 ரன் நோ விக்கெட். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 14 ரன் இன்னும் தேவையில்லாத தானே அது. Opening 11 run, second wicket 58 run, third wicket 2 run, fourth wicket 32 run, fifth wicket 46 run, sixth wicket 18 run. இதுதான் அவங்களோட சோஃபார் உள்ள பேட்டிங் பார்ட்னர்ஷிப்பு. செகண்ட் விக்கெட் மட்டும் தான் ஜாஸ்தி, 58 ரன்ஸும், ஃபிஃப்த் விக்கெட் ஒரு 46 ரன்ஸு. 8 சிக்ஸு 16 ஃபோர் அடிச்சிருந்தாங்க இது வரைக்கும். 9 16ஓ 17 ஃபோரோ சரியா எனக்கு தெரியல. குர்பேஸ் 11, சுனில் நாராயண் 26, Rahane 48 attacking, Raghuvanshi 1, Russell தம்மாசல் 38, Rinku Singh இப்போ தான் அவுட் ஆன ரொம்ப இல்லை. Caught Ayush bowled by Noor deep mid விக்கெட்டில். Rahane வர ட்ராப் பண்ணிட்டாங்க கேட்சை ஃபோர்த் ஓவரில் பத்திரானா. ஆமாம், டீப் ஸ்கொயர் லெக்கில். அன்றைக்கி அப்படி தான் ஜடேஜா கூட போய் மோதிக்கிட்டாரு டீப் ஸ்கொயரில். எது என்ன பண்ணிட்டு இருக்காரு அவர் தெரியல. டீப் ஸ்கொயரில் ரொம்ப அஜைல் பிளேயராக இருக்கணும். நீங்கள் ஃபாஸ்ட் பாலர் நீங்கள் எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க பாருங்க. டீப் ஸ்கொயர் லெக், டீப் மிட் விக்கெட்டில் மோஸ்ட்லி பேட்ஸ்மேன் இல்லை ஆல்ரவுண்டர் தான் இருப்பாங்க. திருப்பி இன்னொரு கேட்ச் விட்டார் அவர் ஸ்கொயர் லெக்கில். அண்ட் அவுட் ஆனது என்னமோ Rahane ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ண போனார் ஜடேஜா பால்ல, கான்வே கேட்ச் பிடிச்சிட்டார் ஈஸியாக. And highest wicket taker Jadeja இப்போ. ஆமாம், நம்பர் 1 ஆகிட்டார் CSK க்கு. இதுக்கு முன்னாடி யார் இருந்தார் கேட்பீங்க. Bravo, DJ Bravo, champion champion. அவர் போய் KKR கேம்பில் இருக்கார். நிறைய ரெக்கார்ட் ஆயிருக்கு இன்னும். அண்ட் எம்எஸ் தோனியோட கலெக்ட் பண்ண remove the stump very good. அப்புறம் அதே ஓவரில் டபுள் விக்கெட் ப்ளோ, இவரே வந்து காட் பிஹைண்ட் ஆகிட்டார் ரகுவன்சி. It's a very good catch, super catch. தம்பு கிட்ட பட்டுது, அது பிடிச்சிட்டாரு தம்பு கிட்ட.
நம்ம தோனி. அண்ட் KKR 15 4.4 ஓவரில் 50, 100 in 12th over. MS தோனியோட 200வது டிஸ்மிஸுங்க இது. ஆமாம், ஐபிஎல்ல மட்டும் 153 கேட்ச், 47 இது ஸ்டம்பிங். எந்த அளவுக்கு ஃபிட்னஸ் இருக்கும் பாருங்க. First wicket keeper to do so in IPL. And Pathirana 14வது ஓவரில் வராரு. என்ன கணக்குன்னே தெரியல. 14, 16, 18, 20 பேருக்கு. எனிவே, அதுக்குள்ள பாதி மேட்ச் முடிஞ்சிடுது. அப்புறம் ஜூஹி சாவ்லா ரொம்ப நாள் கழிச்சு வந்தாங்க. நைஸ் டு சி யார் கயா மச்ச காயதாகட்டும், எஸ் பாஸ் ஆகட்டும், என்னோட ஃபேவரட் பிளேயர் அதெல்லாம். நைஸ் டு சி, ரொம்ப வருஷம் கழிச்சு வராங்க. அவங்களோட கேகேஆர் ஓனர் இல்லையா, பார்க்கலாம். அண்ட் கம்போஜ் 1 for 38, மூணு தான் பெஸ்ட்டு, நாலு விக்கெட் எடுத்துட்டாரு. ஜடேஜா 1 for 30. Noor Ahmad பாருங்க, ரசலை அவுட் பண்ணாரு. அண்ட் சுனில் நாராயண் அவுட் பண்ணார் அவர் தான். ரகுவன்ஷி அவர் தான் அவுட் பண்ணாரு. ரிங்கு அவர் தான். ரகுவன்ஷி கூட விடுங்க, இந்த மெயின் சுனில் அண்ட் ரசல். ப்ரிவிலியன் நான் சொல்லியிருந்தேன். ரசல் போன மேட்ச்சில் 6 6 6 6 அடிச்சுட்டு உட்காந்துருக்காரு. அதை பேட்டை பார்த்துட்டே இருக்காரு. சீக்கிரம் வருவார், ஜாகிரதையா இருங்கன்னு. அதே மாதிரி வந்தானா கடகடன்னு அடிச்சார். ஏன்னா குவாலிஃபைங் ஸ்டேஜில் இருக்காங்க அவங்க. ரசல் எந்த அளவுக்கு அடிச்சார்னா, ஜடேஜா எட்ஜ் ஆகி ஒன்று ஃபோர் போச்சு, ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஃபோர் லாஃப்ட் பண்ணி சூப்பர் சிக்ஸ் ஸ்ட்ரைட்டாக 86 மீட்டர் சிக்ஸ் அது. அண்ட் எல்லா ஜடேஜா 15 ரன் அங்கே விழுந்தது. அப்புறம் பத்திரானா உள்ளே அவரை ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோரு. அப்புறம் பிரேவிஸ் தான் கேட்ச் பிடிச்சார் நூர் அஹமத் பால்ல. பத்திரானா 4 ஓவர் 39 ரன் 0 விக்கெட். விக்கெட்டே இல்லை. எதுக்கு அவர் வச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஆமாம், 14, 16, 18, 20 போட்டு 5 விக்கெட் எடுத்துருவாங்கன்னு நினச்சவங்களா தெரியல. மனிஷ் பாண்டே 39 இவன் சொல்லி score 179 for 6. CSK 180 எடுக்க முடியுமா? We have to wait and see. 175 தாண்டி இது வரைக்கும் அவங்க சேஸ் பண்ணி ஜெயிச்சதில்லை 7-8 வருஷமா. அன்னைக்கு கூட 217 வந்து 2 ரன்ல விட்டோம். இவ்வளோ ஜடேஜா 77 not out. பாப்பா நீங்கள் என்ன பண்ண போறாங்க பேட்டிங் ஆர்டரில், யார் மேலே வரா கீழே வரா தெரில. 10 ஓவரில் 87, லாஸ்ட் 10 ஓவரில் கிட்டத்தட்ட 93 ரன்ஸ் கிட்ட அடிச்சிட்டாங்க. பார்ப்போம், ரீச்சபிள் தான். என்ன மாதிரி பேட்டிங் ஆர்டர் வருது, எந்த மாதிரி குயிக் சிங்கிள் டபுள் என்ன பவர் பிளேயில் வேஸ்ட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அப்டேட் பண்ணி உங்க கருத்து சொல்லுங்கள். நீங்கள் எந்த இடத்துல மேட்ச் எப்படி போகுது உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். எத்தனை விக்கெட் ஜெயிப்போம் இல்லை தோப்போம் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். அடுத்த வீட்டில் சொல்ல முடியும். நன்றி. Like, comment, share, subscribe. இன்னொரு சந்திக்க நன்றி, வணக்கம்.